Hi students, welcome to our channel. நாம இப்போ பார்க்க போகிறது தேர்ட் லெசன் வந்துட்டு இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் இன்டர் ஹாலஜன் காம்பவுண்ட் அப்படின்ட்டு. அதாவது ஹாலஜன் இடை சேர்மங்கள். ஹாலஜன் தொகுதினா யாரு? Fluorine, chlorine, bromine, iodine, astatine இதெல்லாமா. ஸோ இதுல என்னன்னா ஒரு ஹாலஜன் இன்னொரு ஹாலஜனோட இந்த ஹாலஜன் தொகுதியில இருக்கக்கூடிய இன்னொரு சேர்மத்தோட சேர்ந்து கம்பைண்ட் ஆகி இன்னொரு காம்பவுண்டை ஃபார்ம் பண்றது தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், இன்டர் ஹாலஜன் காம்பவுண்ட். ஸோ அப்போ என்னன்னா each halogen combines with other halogen to form series of compound. இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், இன்டர் ஹாலஜன் காம்பவுண்ட் சொல்றோம். ஒரு ஹாலஜன் அத்தொகுதியில இன்னொரு ஹாலஜனோட சேர்ந்து இன்னொரு சேர்மத்தை உருவாக்குறது பேர் தான் என்ன பேரு, ஹாலஜன் இடை சேர்மம்னு பேரு. ஓகேவா? இதுல டைப்ஸ் இருக்கு, வகைகள் இருக்கு, அதுக்கப்புறம் இதோட பண்புகள் இருக்கு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஹாலஜன் இடை சேர்மத்தோட வடிவம் என்ன, இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் டாபிக் தான். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏபி அப்படின்னு type, A B three type, A B five, A B seven. இப்போ ஏபி டைப்னா C L F, A B three, C L F three, I F five, I F seven. இன்னும் இதுக்கெல்லாம் நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. நான் ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் இங்க உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஒரு டைப்பு. இப்போ ஏபி அப்படிங்கும்போது இதுவும் ஒரு மூலக்கூறு, இதுவும் ஒரு மூலக்கூறு. ஏன் குளோரின் ஒன் மாலிகூல்ஸ் இருக்கு, பி த்ரீங்கும் போது ஃப்ளூரின் மூணு மாலிகூல்ஸ். ஓகேவா? So A B, A B three, A B five, A B seven இந்த நாலு கேட்டகரி இருக்கு. ஸோ இந்த டைப்ஸையும் சேர்த்துலாம் கேட்டிருக்காங்க முன்னாடி கவர்மெண்ட் கொஸ்டின்ஸ்ல கேட்கும்போது. ஓகேவா? அதாவது இன்டர் ஹாலஜன் காம்பவுண்ட்னா என்னன்னு டெஃபினிஷன், அதோட டைப்பு அண்ட் அதோட ப்ராப்பர்ட்டி, இதெல்லாம் சேர்த்து கேட்டிருக்காங்க ஒன் டைம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கப்புறம் நம்ம இதுல டிஸ்கஸ் பண்ண போ போறது இதோட property, properties of interhalogen compound. அதாவது இதுல சென்டர் மெட்டல் வந்துட்டு எப்படி இருக்கணும்னா பெரிய அணுவா இருக்கணும், அதாவது லார்ஜஸ்ட் தான் இருக்கணும். சென்ட்ரல் மெட்டல் ஆட்டம் எப்படி இருக்கணும், லார்ஜா இருக்கணும். மைய உலோக அணு வந்துட்டு எப்படி இருக்கணும், பெரியதா இருக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் ரெண்டு ஹாலஜன் இடையில மட்டும்தான் இது உருவாகும். இப்ப இங்கே பாத்துக்கோங்க, chlorine, fluorine, iodine, fluorine. Extra ஏதாவது ஒரு ஹாலஜன் வருதா? இல்ல. சோ இது வந்து இன்டர் ஹாலஜன் காம்பவுண்ட் அப்படிங்கிறது ரெண்டு ஹாலஜன் இடையில மட்டுமே நடக்கக்கூடியது. ஓகேவா? It forms only two halogen atom combine.
ரெண்டே ரெண்டு ஹாலஜன் வந்துட்டு ஜாயிண்ட் ஆகிறதுனால உருவாகிறதா என்னது? ஹாலஜன் இடை சேர்மம். இதுல வந்துட்டு ரெண்டு ஹாலஜன் மட்டும் தான் இணையும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டிற்கும் மேற்பட்ட வெவ்வேறு ஹாலஜன்கள் இணைஞ்சு சேர்மங்களை உருவாக்குவது இல்லை. ஆஹ் என்னது வேற வேற, அதாவது நிறைய ஹாலஜன்ஸ் எல்லாம் சேர்ந்து என்னது உருவாக போறது இல்லை. இந்த இன்டர் ஹாலஜன் காம்பவுண்ட்ஸ் ஃபார்ம் ஆகிறது கிடையாது. அது தேர்ட் பாயிண்ட்ஸ் தேர்ட் பாயிண்ட். அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட் பார்த்தோம்னா, இந்த இதுல நான் வந்து தேர்ட் பாயிண்டே சேர்த்து சொல்லிட்டேன். ஓகேவா? அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃப்ளூரினோட சைஸ் வந்து ஸ்மாலா இருக்கா இருக்கிறதுலே இந்த இதுல பார்த்தோம்னா குரூப்லேயே ஃப்ளூரினோட சைஸ் தான் ரொம்ப ஸ்மால். ஸோ அந்த சைஸ் சின்னதா இருக்கிறதுனால இது என்னவா ஆக்ட் ஆக முடியாது, சென்டர் மெட்டல் ஆட்டமா ஆக்ட் ஆக முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரூலே நம்ம என்னன்னு சொல்லிட்டோம், சென்டர் மெட்டல் ஆட்டம் என்னவா இருக்கணும், லார்ஜஸ்ட் ஒன்னா இருக்கணும்னு சொல்லிட்டோம். So it cannot act as central metal atom. இன்னொரு ரீசன் வேற இருக்கு. இது வந்து எப்படிப்பட்டது, ஹை எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி இருக்கு. அண்ட் then வேற என்ன இருக்கு இதுக்கு, சைஸ் சின்னது. இதனாலலாம் இது வந்து என்ன பண்ணுமா, மைய உலோக அணு வந்துட்டு என்ன பண்ணும், அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை எல்லாம் இருக்கிறதுனால சென்ட்ரல் மெட்டல் ஆட்டம் வந்துட்டு ஹை கோஆர்டினேஷன் நம்பரை பெறுற மாதிரி காம்பவுண்ட்ஸை ஃபார்ம் பண்ணி விட்டுரும். ஓகேவா? அதிக அணைவு எண்ணை உருவாக்குற மாதிரி சேர்மங்களை உருவாக்கும். அதுக்கப்புறம் இவை வந்து என்னதுக்கு உட்படும் அப்படின்னு பார்த்தோம்னா செல்ஃப் அயனைசேஷன்ல இன்வால்வ் ஆகும். செல்ஃப் அயனைசேஷன் அதாவது சுய அயனியாதல் அப்படிங்கிறது இங்க நிகழும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அதில் ஒன்னே ஒன்று நாங்கள் கொடுக்குறேன் பாருங்க. டூ ஐசிஎல் அப்படின்னு இருந்துச்சுன்னா I plus plus I C L two minus, இதை ரெண்டையும் கம்பைன் பண்ணால் இது கிடைக்கும். ஓகேவா? ஸோ தானாகவே என்ன பண்ணும், அயனியூறும் தன்மை இதுக்கு இருக்கு இன்டர்ஹாலஜன் காம்பவுண்ட்ஸ்க்கு. ஓகேவா? இதுக்கப்புறம் ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு ஒவ்வொரு ஹாலஜனோட, அதாவது ஹாலஜன் இடைச்சேர்மத்தோட ஹைபிரிடைசேஷன் என்ன, அதோட ஷேப் என்ன, இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதுவும் ப்ரீவியஸ் இயர்ஸ்லலாம் கவர்மெண்ட் கொஸ்டின்ல மேட்ச் the following மாதிரி கொடுத்து கேட்டிருக்காங்க, ஒன் வேர்ட்ல, இன்சைடு ஒன் வேர்டா. ஓகேவா? அதுல ஒன்னு எக்ஸாம்பிள் பாத்துருவோமா? இப்போ ஏஎக்ஸ் டைப் அப்படின்னு வச்சுக்கோங்க, ரெண்டே ரெண்டு தான் இருக்குமா? ஸோ அப்போ இது என்னவா இருக்கும், நேர்கோட்டு வடிவம், ஸ்ட்ரைட் லைனா கிடைக்கும். இதோட ஹைபிரிடைசேஷன் பார்த்தோம்னா என்னவா, எஸ்பி த்ரீ ஹைபிரிடைசேஷன். ஓகேவா? அதுக்கப்புறம் இதுல பிணைப்பு இரட்டை, தனித்த இரட்டை அப்படின்னு சொல்லிலாம் ஒரு இது இருக்கும், ரேஷியோ கொடுத்துருப்பாங்க, bond pair divided by lone pair. இது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி தான் என்ன கேட்டிருந்தாங்க, ஒரு மேட்ச் ஃபாலோயிங் மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த பாக்ஸும் இதோட சேர்த்து பாத்துக்கிறது நல்லது, இன்சைடு ஒன் வேர்டுக்கு. ஓகேவா? ஸோ நம்ம இப்போ இதுல என்ன பார்த்திருக்கோம், இன்டர் ஹாலஜன் காம்பவுண்ட்னா என்னன்னு பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் அதோட டைப்ஸ் என்ன, என்ன மாதிரி பேட்டர்ன்ல வரும்னு பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் அதோட ப்ராப்பர்ட்டிஸ் என்னன்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு.
ஓகேவா? இந்த லெசன்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் இது. அதுக்கப்புறம் இதோட ஷேப் எல்லாம் கொடுத்து ஒரு பாக்ஸ் இருக்கு, அது இன்சைட் ஒன் வேர்டு, இதுக்கு இதோட கண்டினியூஷனா வரக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.